ஒரு நாள் கிராமத்தில் உள்ள ஒரு விளக்குத் தூண் மீது ஒரு காகம் வந்து அமர்ந்தது. அந்தக் காகம் திடீரென மனிதரைப் போல குரல் எழுப்புவது போல சத்தம் போட்டது. அதை பார்த்த கிராமத்தார் எல்லோரும் ஆச்சரியத்தில் மூழ்கினர். காகம் பேசுது போல இருக்கே என்று ஒருவரும், இது என்ன விஷயம் என்று மற்றொருவரும் எட்டிப் பார்க்கத் தொடங்கினர். அதற்குள் சிலர் வீட்டில் இருந்து ஒரு தட்டில் சாதம் எடுத்து வந்து காகத்துக்கு முன் வைத்தனர். ஆனால் காகம் அதைச் சாப்பிடாமல் கீழே தள்ளியது. பின்னர் யாரோ கொண்டு வந்த பிஸ்கட்டையும் அதேபோல் தள்ளிவிட்டது. அப்படி எல்லோரையும் ஆச்சரியப்படுத்தும் விதமாக ஒரு வித்தியாசமான நடையிலே நடந்து, அங்கிருந்த மக்கள் அனைவரும் தங்கள் கைபேசிகளில் புகைப்படம், வீடியோ என்று எடுக்கத் தொடங்கினர். சிறிது நேரத்தில் அந்த காகம் பறந்து சென்று அருகிலிருந்த மரமொன்றின் கிளையில் அமர்ந்தது. அதை மக்கள் இன்னும் மகிழ்ச்சியுடன் பார்த்துக் கொண்டே இருந்தனர். அதன் பிறகு அந்த காகம் கிராமத்தை விட்டு தொலைவுக்கு பறந்து சென்றது. அதே நாளெல்லாம் கிராமத்தார் அந்த காகத்தைப் பற்றியே பேசிக் கொண்டிருந்தார்கள்.